வணக்கம் நண்பர்களே. தும்பைப்பூ ஈசனுக்கு மிகவும் பிரியமான மலர். வெண்மை நிறத்தில் மிக சின்னதாக இருக்கும் தும்பைப்பூ சிவ பூஜைக்கு உகந்த பூவாகும். இது ரொம்பவே மருத்துவ குணங்கள் வாய்ந்த ஒரு பூவும் கூட. இன்னைக்கு நம்ம காலையிலே வயக்காட்டுக்கு போய் கொஞ்சம் தும்பை பூவை பறிச்சுக்கிட்டு இருக்கோம். மற்ற பூக்கள் மாதிரி இல்லாம கீழே உட்கார்ந்து தான் இந்த பூவை நம்மளால பறிக்க முடியும். பூக்கள் பறிச்சு முடிச்ச உடனே லேசா மழை தூறல் போட ஆரம்பிச்சது. ஒரு சுத்தப்படுத்துதல். இந்த தும்பை பூக்களை எடுத்துக்கிட்டு நம்ம இன்னைக்கு ஈசனை பார்க்கறதுக்காக கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். கோயிலுக்கு போற வழியில இருக்கிற இட நேரத்தில் உங்க எல்லார்கிட்டையும் தும்பப்பூவோட கதையும், ஏன் ஈசன் தும்பப்பூவுக்கு தன்னோட திருமுடியில இடம் கொடுத்தா இருக்கிற கதையும் சொல்லாம்னு இருக்கும். முன்னொரு காலத்தில் ஒரு ஊரில் தும்பை என்கின்ற ஒரு பெண் வாழ்ந்து வந்தாள். அதீவ சிவபக்தையான தும்பை சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தாள். மனப்பூர்வமான பக்தியுடன் தவம் செய்த தும்பைக்கு அருள் செய்த திருவுள்ளம் கொண்ட சிவபெருமான் அவளுக்கு தரிசனம் கொடுத்ததுடன் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். எல்லாருமே இறைவனின் திருப்பாதத்தில் இருக்கவே ஆசைப்படுவார்கள். அவளுக்கும் அதே ஆசைதான். ஆனால் சிவபெருமானை பிரத்யட்சமாக தரிசித்துவிட்ட பதற்றத்தில் இருந்த தும்பை, ஐயனே, என் திருமுடியின் மேல் உன் திருவடி இருக்க வேண்டும் என்று சொல்வதற்கு பதிலாக உன் திருமுடியின் மேல் என் திருவடிகள் இருக்க வேண்டும் என்று வரம் கேட்டுவிட்டார். ஈசனும் அப்படியே வரம் அருளினார். அப்போதுதான் சிவபெருமானிடம் தான் கேட்ட வரம் தவறாகிவிட்டது என்று தும்பைக்கு புரிந்துவிட்டது. ஐயனே, எம்பெருமானே, தங்களை நேரில் தரிசித்த பதற்றத்தில் நான் தவறாக பேசிவிட்டேன். என்னை மன்னித்து அருள் புரியுங்கள் பிரபு என்று பிரார்த்தித்தாள். கருணைக்கடலான சிவபெருமான் மென்மையாக புன்னகைத்தபடி, தும்பையே, உன் பக்தியின் பெருமையை விவரிக்க முடியாது. நீ அடுத்த ஜென்மத்தில் பூவாக பிறந்து என் திருமுடியை அலங்கரிப்பாய் என்று அருள் புரிந்தார். அன்றிலிருந்து தும்பைப்பூ இறைவனின் திருமுடியில் இடத்தை பிடித்து கொண்டது. அப்படி மங்கையான தும்பை மறுஜென்மத்தில் தும்பை என்கின்ற பூவாக பிறந்தாள். இன்னைக்கு தும்பப்பூவு ஈசனின் திருமுடியில் சென்றடைவதற்காக ஈசனின் முதல் கோயில் என போற்றப்படும் திரு உத்திரகோசமங்கை மங்களநாத சுவாமி கோயிலுக்கு வந்து சேர்ந்தாச்சு. உலகத்திலேயே தாழம்பூவால பூஜை செய்யப்படுற ஒரே கோயிலான திரு உத்திரகோசை மங்கை மங்களநாதரிடம் எனக்கும் உன் திருமுடியில் ஓர் இடத்தை கொடு என கேட்டுக்கொண்டே தும்பைப்பூ உள்ளே சென்றது. தும்பைப்பூ ஈசனின் திருமுடியில் இடத்தையும் பிடித்து கொண்டது. இக்காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்காகவும் பிரார்த்தனை பண்ணி முடிச்ச உடனேயே ஐயர் தாழம்பூவையும் திருமுடியில் சாத்தினதுக்கு அப்புறமா எடுத்து வந்த தும்பை பூவையும் பிரசாதமாக கொடுத்து ஆசீர்வாதித்தார். இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்களும் சும்மா இருக்கிற வேளையில கொஞ்சம் தும்ப பூவை பறிச்சு உங்க பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு கொடுத்து உலக நன்மைக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. தும்பப்பூவை பத்தி உங்களுக்கு வேற ஏதாச்சும் தகவல் தெரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிச்சுக்கோங்க. இந்த சுவாரஸ்யமான கதையை தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி காணொலியை பார்த்தமைக்கு நன்றிகள் பல. மீண்டும் புதிய தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.